என்பது ஒன்றிய அரசு இந்தியாவை ஆளுகிற பிஜேபி கட்சியினுடைய கொள்கையை இந்தியா முழுவதும் திணிக்கிற ஒரு முயற்சி அந்த புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏற்காது என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறது தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் அந்த புதிய கல்விக் கொள்கை என்பது புதிய கல்விக் கொள்கை அல்ல அதற்கு அவர்கள் வைத்திருக்கிற பெயர் தேசிய கல்வி கொள்கை தேசிய கல்வி கொள்கை என்றால் அதை பிஜேபி சொல்லுகிறது என்றால் அதற்கு உண்மையான பெயர் காவி கல்விக் கொள்கை என்பதுதான் ஆர் எஸ் எஸ் எப்படி ஒரு கல்விக் கொள்கை இருக்க முடியும் ஆர் எஸ் எஸ் வழியிலே நடக்கிற ஆட்சிக்கு என்ன கல்விக் கொள்கை இருக்க முடியும் அவர்களுக்கு இருப்பதெல்லாம் ஒரே கொள்கை தான் அது வர்ணாசிரமம் அது ஜாதி ஆதிக்கம் அது பார்ப்பன ஆதிக்கம் ஒரு ஜாதி படிப்பதற்கு ஒரு ஜாதி வணிகம் செய்வதற்கு ஒரு ஜாதி சண்டை போடுவதற்கு ஒரு ஜாதி அடிமை வேலை செய்வதற்கு ஒரு ஜாதி அதனிலும் கீழான தொழிலை செய்வதற்கு என்ற தத்துவத்தை இதுதான் எங்கள் அழியாத சனாதனம் அதை பாதுகாத்தே தீருவோம் கல்வியிலே அதை கொண்டு வந்து வைப்போம் என்பதுதான் ஆர் எஸ் எஸ் கொள்கை அந்த அழியாத சனாதனம் என்று அவர்கள் சொல்லுகிறேன் அந்த கல்வி உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள் பாடத்திட்டத்தில் வைத்திருக்கிறார்கள் அந்த நாட்டினுடைய பாடவர்கள் தேர் என்ன என்றால் பன்னெண்டாம் வகுப்பில் அதைவிட அதிகமானவர்கள் தோல்வி அவர்கள் குஜராத்தில் வைக்கிற கேள்வி மாடல் எல்லாம் பார்த்தால் காந்தி எப்படி இறந்து போனார் காந்தியை கொன்றவர்கள் யார் என்ற கேள்வி வராது மகாத்மா காந்தியின் பாடத்தில் கோட் பற்றி செய்தி இருக்காது காந்தி தான் பாடப்புத்தகத்தில் இருக்கும் உங்களுக்கு நாட்டில் ஆகாதவர்கள் யார் அவர்களை அவர்களுடைய கொள்கையில் இஸ்லாமியர்கள் எதிரிகள் கிறிஸ்தவர்கள் எதிரிகள் அவர்கள் இருக்கக்கூடாது குஜராத்திலே ஒரு கேள்வி கேட்கப்பட்டது உங்களுக்கு பிடிக்காத அல்லது நாட்டுக்கு தேவையில்லாதவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அதை சுத்தம் செய்வதற்கு ஹிட்லர் காட்டிய வழி என்ன ஹிட்லர் எந்த வழியை காட்டினார் இதெல்லாம் வந்து குஜராத்தில் புத்தகத்தில் மாணவர்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிற பகுதிகள் அவர்களுக்கு கேட்கப்பட்ட கேள்விகள் ஹிட்லர் என்ன செய்தார் அவர் அங்கிருந்த யூதர்களை எப்படி கொன்று குவித்தார் இதை ஒரு பாடமாக அதற்கு ஆதரவான கருத்தோடு பாடத்திலே வைத்தால் வளர்ந்து வருகிறவர்கள் என்ன செய்வார்கள் சமீபமாக ஒரு வார காலத்திற்குள் ஒரு வீடியோ காட்சி வருவதை பார்த்திருப்பீர்கள் மகாராஷ்டிர மாநிலத்தில் ஒரு முதியவர் ரயிலில் செல்கிறார் அவர் கையில சாப்பாடு எடுத்துக்கொண்டு போகிறார் வயதானவர் அவருக்கு ஒரு எழுபது எழுபத்தை வயது இருக்கும் அவர் டிஃபன் பாக்ஸ்ல அவங்க வீட்டில் செய்த சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு போகிறார் அந்த ரயில் பெட்டியில் இரண்டாம் வகுப்பு பயணம் எதிரில் உட்கார்ந்திருக்கிற இளைஞர்கள் அவர்களுடைய முகத்திலேயே ஒரு இரக்கம் இல்லை ஒரு ஒழுக்கம் இல்லை ஒரு பெரியவர்களோடு பேசுகிறோம் என்பதற்கான எந்த பண்பும் இல்லை எந்த பண்பும் இல்லை அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான முகத்தையும் பழக்க வழக்கத்தையும் கொண்டு எதிர வரிசையில உட்கார்ந்து கரிசோறு யாரும் எடுத்துட்டு இல்லைங்களா ரயில்ல அவர் கேட்கிற அது என்ன கறி அவர் ஏதோ பதில் சொல்றாரு மாட்டு கறி அதை எப்படி நீ சாப்பிடுவே அதை எப்படி ரயில்ல எடுத்துட்டு வருவேன்னு ஒரு வயதானவரை ஆறு ஏழு இளைஞர்கள் அடித்து தாக்குகிற காட்சியை ரசித்து வீடியோ எடுத்து வெளியிடுகிறார்கள் இதெல்லாம் அவர்கள் இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுக்கிற ஒழுக்கம் பாடம் எல்லாம் இதுக்கு நேர்மாறாக தமிழ்நாட்டில் நாம் நம்முடைய இளைஞர்களை மாணவர்களை இப்படி அடிப்பதற்கோ மற்றவர்கள் வீடுகளை இடிப்பதற்கோ வழிபாட்டு தலங்களை உடைப்பதற்கோ பழக்காமல் படிப்பதற்கு பழக்குகிறோம் எப்படியாவது கஷ்டப்பட்டு படி உன் குடும்பம் முன்னேறும் என்று அந்த குழந்தைகளுக்கு இலவசங்களை உதவிகளை கொடுத்து கால உணவு வரை கொடுத்து படிக்க வைக்கிறோம் அப்படி படிக்க வைக்கிற ஒரு ஆட்சிக்கு எந்த பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று மொழியை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று தெரியாதால் இவர்கள் ஏதோ டெல்லி சுல்தான்களாக தங்களை கருதி கொண்டு நீங்கள் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டால் தான் தேசிய கல்வி கொள்கை ஏற்றுக் கொண்டால் தான் அந்த பணத்தை நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருந்து கொடுக்கப்படுகிற அரசு கட்டுகிற வரி நம்மிடம் இருந்து ஒவ்வொரு பொருளுக்கும் அது இருந்து எண்ணெயிலிருந்து உப்புல இருந்து அத்தனைக்கும் நம்முடைய மக்கள் கட்டுகிற வரி அதுதான் ஜிஎஸ்டி ஆக மத்திய அரசுக்கு கொடுக்கப்படுகிறது அந்த வரியை கொடுக்க தமிழ்நாடு அரசு மறுத்தால் தமிழ்நாடு அரசு மறுப்பினை போல ஒவ்வொரு மாநில அரசும் மறுத்தால் இந்திய அரசுக்கு நிதியே இருக்காது அவர்கள் ஆட்சியை தக்க வைக்க முடியாது ஆனால் இதெல்லாம் யார்கிட்ட நடத்துற போராட்டம் ஆங்கிலேயர்கள் இருந்த போது உப்புக்கு வரி விதித்தார்கள் அதனால எங்க ஊர்ல தயாரிக்கிற உப்பு எங்க கடல்ல தயாரிக்கிற உப்பு இதுக்கு என்னையா நீ வரி போடுறது என்று கேட்டுதான் உப்பு சத்தியாகிரகம் நடந்தது அது யார் எதிர்த்து வெள்ளக்காரங்களை எதிர்த்து இப்ப நம்ம ஊர்ல உள்ளூர் கொள்ளைக்காரர்கள் ஆட்சியில நம்ம கல்விக்கான உரிமைக்கு நாம் போராட வேண்டி இருக்கிறது அப்படித்தான் அந்த தேசிய கல்விக் கொள்கையை அது என்ன கருமங்க அதை நீங்க ஏத்துக்கிட்டாதான் என்ன என்று புரியாமல் கேட்கிறவர்களும் இருக்கிறார்கள் அதுல என்னங்க பிரச்சனை ஒரு காவல் ஒரு காவல்துறைன்னு சொல்ல கூடாது இங்க அதிகாரிகள் இருக்காங்க ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ் வச்சுக்கோங்க ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல ஒரு மேல் அதிகாரியாக இருக்கிறவரு தனக்கு ஒருவரை துன்புறுத்திக்கிட்டே வச்சுக்கோங்க துன்புறுத்திக்கிட்டே இருக்காங்க அவர் எதிர்த்து குரல் கொடுக்கிறார் இல்ல ஏன் உரிமை இதுன்னு பேசுறாரு ஆனா இந்த வேடிக்கை பாக்குற ஒருத்தருக்கு வந்து கொஞ்ச நாள்ல என்ன தோணும் எப்பா அவன் தான் கிருக்க இல்லையா அவன் கிருக்க ஏன் அவனை எடுத்து பேசிக்கிட்டே இருக்க பேசாம ஆமா ஆமா சார் நீங்க தான் சார் புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு போய பழக்க தெரியாம இருக்கிய அப்படின்னு சாதாரண மக்கள் சொல்லுவாங்க இத ஒரு சராசரி அலுவலகத்துல கூட அப்படி நடப்பது சரியில்லை அப்படின்னு அறிவார்ந்தவர்கள் சொல்லுவார்கள் ஒரு அலுவலகத்தில் நடக்க கூடாதது ஒரு ஆட்சியில நடக்குது ஒரு நாட்டில் நடக்குது நீங்க இதுல கையெழுத்து போட்டாதான் நாங்க பணம் கொடுப்போம் அப்ப தமிழக அரசு கையெழுத்து போடல என்பது தெளிவாக தெரிகிறது ஒரு நாலஞ்சு நாட்களுக்கு முன்னால் தமிழ்நாட்டினுடைய பிஜேபி தலைவராக இருந்த திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு பேட்டி பத்திரிகையாளர்களை வச்சு அந்த பேட்டியில அவர் என்ன சொல்றாருன்னா தமிழ்நாடு அரசு ஒத்துக்கிட்டு இருக்குங்கண்ணா தமிழ்நாடு அரசு ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்டிருக்குதுங்க அண்ணா அப்படின்னு அத்தனை முறை அழுத்தி அழுத்தி பேட்டில சொல்றாரு அப்ப நமக்கு எப்ப கையெழுத்து போட்டாங்க இல்லையே என்ன அவர் இப்படி சொல்றாரு அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு அவங்க மந்திரி மத்திய அமைச்சர் சொல்லுகிறார் நீங்க இதுல கையெழுத்து போட்டாதான் உங்களுக்கு பணம் கொடுப்போம் அப்ப கையெழுத்து போடாமலே தமிழ்நாடு அரசு கையெழுத்து போட்டதாக போய் பிரச்சாரம் செய்தது தமிழ்நாட்டினுடைய பிஜேபி இப்ப நீங்க கையெழுத்து போட்டாதான் நாங்கள் பணம் கொடுப்போம் என்கிறார் அவருடைய ஒன்றிய அமைச்சர் ஒரு ஆட்சி தகுதியும் யோகியதையும் எப்படி இருக்கிறது அப்படி நாம் அதை ஏன் ஒப்புக்கொள்ள மறுக்கிறோம் என்றால் நல்ல திட்டங்களை எங்க இருந்து ஏற்றுக்கலாம் நல்ல திட்டங்களோ நல்ல ஆலோசனையோ யார் சொன்னா என்ன எடுத்துக்கூடாதா ஆனா அஞ்சாவதுல நம்ம குழந்தைங்களுக்கு பொது தேர்வு வைக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்கள பார்த்து நம்ம எப்படி என்ன சிரிக்கிறது எப்படி அதை கேக்குறது அஞ்சாவது படிக்கிற குழந்தைங்களுக்கு பொது தேர்வு வைக்கணும் எட்டாவதுக்கு பப்ளிக் எக்ஸாம் வைக்கணும் அப்படின்னா நம்ம குழந்தைங்க பரிசுறைங்கிறதுக்கே பிறந்தவங்களா அவங்களுக்கு விளையாட்டு இல்லையா மகிழ்ச்சி இல்லையா வேற நிம்மதி இல்லையா இந்த கேள்வி கேட்போமா மாட்டோமா உலகத்துல எந்த நாடாவது குழந்தைங்களை பரிச்சை வச்சே சாகடிக்கிற நாடு வேற இருக்குதா இல்லை அப்ப ஏன் நம்ம அதை எடுத்துக்கணும் ரெண்டாவது இந்தி படிக்கணும் ஏன் படிக்கணும் படிச்சா நல்லது எனக்கு நல்லது இல்ல நான் இங்கிலீஷ் படிக்கிறேன் நான் உலகம் ஊரா போறேன் நீ ஏன் இங்கிலீஷ் படி ரெண்டு பேரும் ஹலோ ஹலோன்னு பேசிக்கலாம் நீ ஒரு மண்ணும் படிக்க மாட்ட இந்திய தவிர எதையும் படிக்க மாட்டீங்க இங்கிலீஷ் படிக்க சொன்னா அதுலயே ஒரு பத்து பர்சன்ட் பேர் படிச்சவன் எல்லா ஊர்லயும் போய் படிச்சுக்கிட்டு இருக்கான் ஆனா மீதி இருக்கிற தொண்ணூறு பேர் ஹிந்தியே சரியா படிக்காதவன் அவனுக்கு தாய்மொழியில மட்டும் கல்வி நான் மூணு மொழி படிக்கணும் உன்கிட்ட உன்கிட்ட பேசுறதுக்குன்னா பேசுறதுக்கு எனக்கு ஒண்ணுமே ஒண்ணுமே இல்லையா ஓடிப்போங்க உங்களோட எங்களுக்கு பேச்சுவார்த்தையே நீ நீ இங்க வேலைக்கு வரியா சட்னி ஊத்துட்டுமான்னு கேளு இல்லன்னா நான் சட்னி தாளும் நான் கேட்டுக்கிறேன் அது அவ்வளவுதான பிரச்சனை சட்னி ஊத்து ரெண்டு நாள் நான் தாளும்பேன் மூணாவது நாள் நீங்க நான் ஊத்துற அவ்வளவுதானே அது இங்க வர்றவங்களோட நம்ம பேச்சுவார்த்தை நடத்திக்கலாம் இதுக்காக நம்ம குழந்தைங்களுக்கு நீ இந்தியும் படி அப்படின்னு சொல்ல வேண்டிய வற்புறுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது போனால் போகுதுங்க அது ஒரு மொழிலான படிச்சுக்கலாமே அப்படின்னா ஒரு மொழியான சும்மா படிங்க அப்படிங்கிறதுக்கு அது ஒண்ணும் நாண்டி டைல் கிடையாது துணை பாடம் கிடையாது அதுல கேள்வி கிடையாது அது ஒரு தேர்வு முதல்ல எப்படி காஃபி டீய

அப்படி முதல்ல சும்மா வருது பாடம் அடுத்தது தேர்வு அடுத்து அதுலயும் நாற்பது மார்க் வாங்கினாதான் பாஸ் அப்ப நம்ம குழந்தைங்களுக்கு அது பாஸ் பண்றது கஷ்டம் தேவையில்லை இப்பவே இங்கிலீஷ்ல பாஸ் பண்றதுதான் கொஞ்சம் கடினம் மாணவர்களுக்கு அப்படி இருக்கும் போது எதுக்காக நம்ம பிள்ளைங்க இங்கேயும் படிச்சு பாஸ் பண்ணணும் சரி அடுத்த கட்டம் இருக்கு அப்படியே பாஸ் பண்ணிட்டா என்ன சொல்லுவாங்கன்னா அதான் எல்லாம் ஹிந்தி படிக்கிறீங்கல்ல இனிமே ஐஏஎஸ் தேர்வு வரைக்கும் எல்லாமே ஹிந்தி தான் ஹிந்தி தாங்க நம்ம லாங்குவேஜ் எல்லா டெஸ்டும் எல்லா பரிசையும் ஹிந்தியில நடத்துங்கன்னா தாய்மொழியில யாரும் படிச்சு வேலைக்கே வர முடியாது இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டகத்துக்கு இறக்கப்பட்டு கூடாரத்தை திறந்து விட்டவன் கதையாக எல்லா மாநிலத்தையும் ஆக்குறாங்க ஆனால் ஒட்டகத்தை எங்க கட்டி போடணும் அப்படிங்கிறது தெரிந்த தமிழ்நாட்டுக்குள் அவங்க வந்து மாளிகைக்குள்ள இருந்து மெதுவா வாழை நீட்டி நீட்டி பாக்குறாங்க குட்டி வந்து குரங்க விட்டு சூடு பாக்குமா அந்த மாதிரி டெல்லியில இருக்கிற பெருங்குரங்குகள் இங்க இருந்து குட்டி குரங்க விட்டு சூடு பாக்குறது அப்புறமா அவங்களுக்கு தெரியும் அப்ப இப்ப சூடு யாருக்கு வேண்டி இருக்கு குட்டி குரங்குக்கா சாத விட்டுருவோம் இல்ல அவர்களுக்கு சூடும் இல்லை சொரணையும் இல்லை அவர்கள் தெரிவது செய்வது என்னவென்று தெரிந்து செய்கிற திட்டமிட்ட கையவர்கள் ஆகையினால நாம இன்றைக்கு நம்முடைய மாணவர்கள் பெற்றோர்கள் அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படணும் நாளை உங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலம் என்னவாகும் என்கிற கவலையை அக்கறையை அந்த பெற்றோருக்கு ஊற்ற ஊட்ட வேண்டியது நம்முடைய கடமை அந்த பொறுப்பில் பொறுப்பில் இந்த மக்களுடைய காவல் பொறுப்பில் இருந்துதான் திராவிடர் கழகம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறது இந்த செய்திகளை அறியாமையினால் இதை எதிர்த்து போராட தெரியாதவர்கள் இருக்கலாம் அறிந்தாலும் போராட துணிவில்லாதவர்கள் இருக்கலாம் ஆனால் தமிழ்நாடு எல்லாவற்றையும் போல இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து ஒரு வழிகாட்டுதலை தொடங்கி இருக்கிறது இந்தியா முழுவதும் அடிக்க வேண்டிய எதிர்ப்பு அலைக்கு அடித்தளத்தை இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தி காட்டியிருக்கிறது என்று சொல்லி இந்த கருத்துக்கள் நாடு முழுக்க சென்று சேரட்டும் மாணவர்களும் பெற்றோரும் விழிப்புணர்வு கொண்டால் மீண்டும் ஒரு பெரும் போராட்டத்தை இந்த தமிழ்நாடு இந்தியாவுக்கு இந்திய ஆளுகிற டெல்லி ஆட்சியாளர்களுக்கு நடத்தி காண்பிக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்